காலையில் தான் பழனியில் கல்யாணம் ஆச்சு. ஸோ டைரெக்டாக அங்கிருந்து பத்திரிகையாளர் காட்சியை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நேரடியாக தன் அஃபிஷியல் ஒய்ஃபோடு வந்திருக்கும் குங்குமராஜ் அவர்களை வாழ்த்துகிறோம். முதலாவதாக பாடலாசிரியர் இங்கே நின்று பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர்கள் காட்சி அப்படிங்கும்போது நம்ம காட்சிங்கிறது மாதிரி நம்மளாம் பத்திரிகையாளர் இல்லை, அதனால் பார்த்துருப்பீங்க. இத்தனை பேரும் வந்து இங்கே ஆதரவு தெரிவித்ததற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ஜனனி இசையமைப்பாளர். அதை சென்டர் பிளேஸ்க்கு வந்துருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். I hope நீங்கள் எல்லாருமே பாடல்கள், சாங்ஸ், ரீ ரெக்கார்டிங், பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்துக்கு கேட்டு ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட விஷஸ் அண்ட் சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தில் ஆக்சுவலி 3 பாடல்கள் இருந்தது. அடிஷ்னலாக 2 சாங்ஸ் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது அமைஞ்ச சுச்சுவேஷ்னல் சாங்ஸ். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்டி ஜானர் ஆஃப் மியூசிக் கேட்டிருந்துருப்பீங்க. ஒன்று வந்து இந்தியன் பேஸ்ட் மெலடி, ஒன்று வந்து folk Indian classical based melody, இன்னொன்று ஃபோக் பேஸ்ட் மெலடி, இன்னொன்று ஒரு சம குத்து சாங் கேட்டிருப்பீங்க டுவர்ட்ஸ் the very end. ஒரு சாங் வந்து தத்துவ பேத்தா சாங், தேனிசை தென்றல் தேவா சார் அவங்க பாடியிருந்திருப்பாங்க. இந்த படத்துக்கு மகுடமாக அமைஞ்சிருக்கிற சாங் ஏலே செவத்தவனே அப்படின்னு அந்த ஒப்பாரி சாங். இந்த சாங் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் அண்ட் ஒரு எக்ஸ்ப்ளரேட்டிவ் சாங்காக வந்து எனக்கு அமைஞ்சது இந்த படத்தில். ஏன்னா நம்ம ஊர் ஒரு ஒப்பாரி பாடலை எப்படி வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாசிக்கல் சிம்ஃபனியோட இணைச்சு மக்களை உங்கள் அனைவருக்கும் வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து இந்த பாடல் மூலமாக கன்வே ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you so much. And இந்த சாங், இந்த படத்துக்கு வந்து ரீ ரெக்கார்டிங் ஸ்ட்ரிங் சிம்ஃபனி ஆர்கெஸ்ட்ரா வந்து நான் பல்கேரியாவில் இருக்கிற பல்கேரியன் நேஷ்னல் ரேடியோ சிம்ஃபனி ஆர்கெஸ்ட்ராவில் சேர்ந்து கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணேன். அது போக என்னோட டீம் செஷன் மியூசிஷியன்ஸ், என்னோட சின்ன வயசுலேருந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற எல்லா மியூசிஷியன்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. Thank you. Producer அவர்களுக்கும் டைரக்டர் சார் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. And for the whole team.
நன்றி. அடுத்ததாக நாயகன் பர்வேஸ் ஒரு பாட்டு பாடணும் என்ன?
Yeah, first of all, thanks to all of you for coming. So, how was the movie, first of all? <laughs> So actually, so all credit goes to our Mr. Director, even eventually like to all our teams for their great effort. And like we have put all our efforts to make this movie, and in order, like we just made sure to give the good output.
<laughs> I don't think Tamil words will come right now <laughs> because I'm already shivering. Even English words are not coming. <laughs> So yeah, actually looking forward, I hope all of the Tamil people will like this movie and looking forward. So and the message we have shown in this movie. So I hope like the people over here, like who has the criticism in their mind or something like that, because there are a lot of people like in our country, not only in the country, in the world, like, so they should realize we all are humans. So we should show the humanity to the like to the strangers who are coming to our state or India. So yeah, thank you, thank you very much.
Song Tamil பாட்டு.
So we have the singer over here. So would you please like ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பத்திலே தான் சுகம் சுகம் சுகம். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பத்திலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் ஏங்கும் வரும் வரும் வரும். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் ஏனும் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பத்திலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எங்கும் வரும் வரும் வரும். Thank you.
Thank you. அடுத்ததாக சிங் சவுண்ட் ராஜேஷ் அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. படத்தை சிங் சவுண்ட் பண்ணியிருக்கோம். சிங் சவுண்ட் அதிகமாக இங்கே தமிழ் படங்களில் ரொம்ப கம்மியாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் தான் வந்து அதை வந்து ப்ரொமோட் பண்ணி நீங்கள் சொல்லணும். ஏன்னா சிங் சவுண்ட்னா பாதி பேர் தெரியாது என்னென்னு. இது டப்பிங்கே கிடையாது. ஃபுல் படம் வந்து அவங்க என்ன வந்து நடிக்கும்போது பேசுகிறாங்களோ அதுதான். படத்தோட சவுண்டு டிசைனோட ட்ரீட்மெண்ட்டே வந்து ஃபுல்லாக லைவாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க. இது thank you.
நன்றி. அடுத்ததாக நாயகன் குங்குமராஜ்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பரிச்சயமான இடம். நிக்கிலண்ணாவும் ரொம்ப பரிச்சயமான ஒரு நபர். நானும் உங்களை போல தான் சினிமா கனவுல வந்து இங்கே நிறையா படம் பார்த்துருக்கேன். இங்கே வந்து உங்களோட ஒன்றா இருந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த படம் எனக்கு முதல் படம். இந்த படத்துடைய வாய்ப்பு கொடுத்த திரு பாஸ்கர் சக்தி சாருக்கும், அதுக்கப்புறம் தேனீஸ்வர் சாருக்கும், திரு வேடியப்பன் சாருக்கும் நான் ரொம்ப அன்பு கடன் பட்டிருக்கேன். இந்த படம் வந்து ரொம்ப ஒரு அழகான படம்.
கதையிலிருந்து எழுத்தாக மாறி திரைக்கதைக்கு வந்து காட்சியாக ஒரு நல்ல மெசேஜோடு இது இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு நம்பிக்கையாக நான் ஒர்க் பண்ண அந்த படம். அதே போல் இப்போ நடக்கிற சூழலில் இந்த மாதிரியான படங்கள் வந்து ரொம்ப குறைவாகவே வருது. இந்த மாதிரியான படங்களை நம்ம மாதிரியான ஆட்கள் ஆதரித்து நீங்கள்லாம் கொண்டு போய் சேர்த்துனா இந்த படம் வந்து இந்த மாதிரியான படங்கள் நிறையா நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண என் கூட ஒர்க் பண்ண எல்லா சக நடிகர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் ஒர்க் பண்ண டைரக்டர் டீமுக்கும் கேமராமேன் டீமுக்கும், மற்றபடி எனக்கு அந்த பட செட்டில் வந்து எனக்கு நல்ல கம்ஃபர்ட் ஜோனாக வச்சுக்க இருந்த அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்படுறேன். அப்புறம் இந்த படத்தில் வந்து அவர் சொன்ன மாதிரி நிறையா டெக்னிக்கல் நிறைய விஷயங்களை அதை இன்புட் பண்ணியிருக்கோம். சிங்க் சவுண்ட் வந்து இந்த மாதிரியான படங்களுக்கு நம்ம பண்ணி அது வெளிப்படும் போது அந்த விஷயம் ரொம்ப கனெக்ட் ஆச்சுன்னா இன்னும் நிறைய நம்ம தமிழ் சினிமா எடுக்கலாம் அப்படிங்கிற எனக்கு கூட ஒரு தாட் இருக்குது அதில், அந்த மாதிரியான விஷயங்களை. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம தமிழ் சினிமாவில் நிறையா வரணும் அப்படிங்கிறத நானும் நம்புகிறேன். நீங்கள் அதை பற்றி சரியான விஷயங்களை அதை கொண்டு போய் சேர்த்திட்டு அது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களை எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றியும் திரும்ப நன்றி நான் சொல்ல கடமைப்படுறேன். Thank you so much.
Wife introduce பண்ணு.
காயத்ரி, இவங்க என்னோட மனைவி காயத்ரி. இன்றைக்கி காலையில் தான் 6 to 7 அந்த டயத்தில் நான் மேரேஜ் பண்ணேன். வாழ்க்கையில் எல்லாமே வந்து ஒரே நேரத்தில் எனக்கு எல்லாமே வந்து அமைஞ்சது வந்து ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். இந்த முதல் படத்தை வந்து எனக்கு ஒரு சரியான தளமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த படத்தை சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்ததில் உங்களுக்கு பெரிய ஒரு பங்கு இருக்கும்னு நான் ஆசைப்பட்றேன். நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த சினிமாவுக்காக நான் பல வருஷம் கனவு மாதிரி தவம் மாதிரி இருந்து ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து வளர்ந்து வளர்ந்து கற்றுக்கிட்டு இதில் நான் இறங்கியிருக்கேன். நிக்கிலண்ணாவோட வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆல் இண்டியா ரேடியோவில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்கேன். சில பேருக்கு பார்த்துட்டு நான் தெரிஞ்சிருக்கும். ஸோ அண்ணா வந்து என்ன நல்லா ஓட்டுவார். So thank you so much. Gayathri, நீ அதை பேசுகிறியா? இவங்க ஒரு எழுத்தாளர், டாக்குமெண்ட்ரி ஃபோட்டோகிராஃபர், நிறையா எழுதிட்டு இருக்காங்க. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து நிறைய புத்தகங்கள் வெளியிடுவாங்க. ஒரு ட்ராவலர் கூட, தனி ஒரு பெண்ணாக இந்தியா முழுக்க நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க. Thank you so much.
நன்றி. அடுத்ததாக தயாரிப்பாளர் வீடியோ.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சொன்ன மாதிரி தான் இது வந்து ஒரு ஏதோ ஒரு ஆர்வத்தில் படம் சினிமா பற்றின ஒரு மயக்கத்தில் வந்து டைரக்ட் பண்ணலை யாரும், தயாரிக்கலை யாரும், யாரும் நடிக்கலை. எல்லாமே வந்து ஒரு சினிமாவை வந்து ஒரு கனவாக ஒரு கலை ஆர்வத்தோடு வந்து இதுக்குள்ளே இருந்து அதுக்கான சந்தர்ப்பத்தை வந்து உருவாக்கிட்டு இந்த கதைக்குள்ளே இறங்கியிருக்கோம். ஆனால் அதுக்காக வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாமல் எங்களுடைய சக்திக்கு மீறி இந்த படத்தில் வந்து டெக்னிக்கலாகவும் சரி, இல்லை ஒரு காட்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பிரம்மாண்டமாகவே பண்ணியிருக்கோம் நாங்கள் நம்புகிறோம்.
இது போன்ற படங்கள் வந்து நம்ம ஹீரோ சொன்ன மாதிரி இது போன்ற படங்கள் தமிழுக்கு நிறைய வரணும். இந்த லெவல் இந்த தரத்தில் சில படங்கள் வந்துகிட்டே இருக்கணும், ஒரே மாதிரி வரக்கூடாது. அதுக்கு நம்ம பொதுவாக சொல்லுவோம்ல, மலையாள படங்களை பார்த்து நம்ம சொல்கிறோம், இது மாதிரி படங்கள் தமிழில் வரலன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த படங்களை நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறது மூலமாக இது போன்ற இன்னும் பல படங்கள் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து நீங்கள் உருவாக்கணும். எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, நீங்களும் உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நன்றி.
நன்றி. டைரக்டர்.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த மாதிரி எல்லாருக்கும் நன்றி சொல்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக நான் எடுத்துக்கிறேன். எனக்கு முதல்ல இந்த படத்தை தயாரிக்க முன் வந்த என்னுடைய நண்பர் வேடியப்பன் அவர்களுக்கும், அவருக்கு துணையாக இருந்த ராஜகோபால், பழனிசாமி ஆகிய நண்பர்களுக்கும், என்னோடய டீமில் எனக்கு ரொம்ப உறுதுணையான கேமராமேன் என்னுடைய நண்பன் தேனி ஈஸ்வர், இசையமைப்பாளர் Janani, editor Naguran, sound engineer Rajesh, art director, அப்புறம் என்னுடைய கிரியேட்டிவ் ஆர்ட் டைரக்டர் இல்லை sir, art director Amaran sir, Siva, என்னுடைய கிரியேட்டிவ் ஆர்ட் கன்சல்டன்ட் காத்து, அப்புறம் என்னுடைய இயக்குனர் டீம், அதை நான் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். என்னுடைய கோ டைரக்டர்ஸு அண்ணாமலை, விக்னேஷ், சக்கரவர்த்தி, அகிலா ஸ்ரீதர், நாககுமார், பாண்டி, பிரதீப், எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த படம் சிறப்பாக வரதில் அவங்களுடைய பங்குங்கிறது என்னுடைய தோளோட தோள் நின்று கடைசி வரைக்கும் கூடவே இருந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த படம் வந்து எங்களுடைய மனசாட்சிப்படி ஒரு நல்ல படம் எடுக்கணுங்கிற ஆர்வத்தில் எங்களுடைய முழு உழைப்பையும் கொட்டி நாங்கள் இந்த படத்தை உருவாக்கியிருக்கோம். ஒரு சரியான படம் பண்ணுறதா நான் 100% நம்புகிறேன். உங்களுக்கு இந்த படத்தை பார்த்த பிறகு உங்களுக்கு இந்த படத்தை பற்றி கருத்துக்கள் இருக்கும். ஒரு நல்ல படத்தை எடுத்து கொடுத்துருக்கோம். இதை அடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இது எங்கள் கையை விட்டு இப்போ உங்கள் கைக்கு வந்துருச்சு. இனி நீங்கள் தான் இதை தமிழ் மக்களின் கைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதன் மூலமாக இந்த மாதிரி பல படங்கள் வர்றதுக்கான வழிவகையை நீங்கள் தான் ஏற்படுத்தணும். அதுக்காக உங்கள் எல்லாரையும் என்னுடைய வேண்டுகோளாக நான் இதை வைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் இடைவேளைக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் ஒரு சின்ன ட்விஸ்ட் வருது படத்தில். அந்த ட்விஸ்ட்டை வந்து ஓரளவுக்கு அதை வெளியில் சொல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா படம் வர்றதுக்கு இன்னும் ஒரு 3-4 நாள் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் அந்த ட்விஸ்ட்டை சொல்லிட்டிங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த படத்தை பற்றி எழுதுங்க. உங்களுடைய மனதுக்கு தோன்றுவதை எழுதுங்கள், அது உங்கள் சுதந்திரம். பட் ஒரு நல்ல படம் வரணுங்கிற எங்களுடைய நம்பிக்கையை நீங்களும் பெற்றிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ எங்களை தொடர்ந்து ஊக்குவிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படின்ட்டு அந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். என்னுடைய பணிவான வணக்கமும் நன்றியும். Thank you.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இணை தயாரிப்பாளர் ராஜகோபால் 2 மினிட்ஸ் அப்புறம் கொஸ்டின்.
சார், எல்லோருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நான் வந்தது, அதான் என்னுடைய நீண்டகால நண்பர் வேடியப்பனுக்கு அந்த படத்தை தயாரிக்கிறதுல என்னால் முடிஞ்ச உதவி செஞ்சுருக்கேன். மற்றபடி இந்த படம் சிறப்பாக வந்துருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதுக்கு நீங்களும் ஆதரவளிக்கணும்னு கேட்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கணும். நன்றி.
பாஸ்கர்.